Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Shri Sachidanand Sadguru Sainath Maharaj Ki Jai. Shri Radha Krishna Mai Ki Jai. Hari Pundarika Varada Hari Vithala. Jai Sairam. Sairam, நம்ம கடந்த பகுதியில் ரொம்ப அற்புதமான விஷயத்தை பார்த்தோம். என்னென்னா, தன் தாய் தந்தையே இறைவனா பாவிச்சு வணங்கின புண்டரீகனை தேடி துவாரகாதீஸ்வரான ஸ்ரீ கிருஷ்ணனே வர வழியில் ஒரு வேலையை பார்த்துட்டு, அதாவது மகாலட்சுமி தாயாரான ருக்மணியை சமாதானப்படுத்திட்டு புண்டரீகனை தேடி வந்ததாகவும் புண்டரீகனுக்கு பகவான் வரங்களை தந்ததாகவும் பார்த்தோம். புண்டரீகன் அவனுடைய ஆசைப்படி பாண்டுரங்கனை நீ இதே சேத்திரத்தில் இரு, விட்டல்ன்ற திருநாமத்தோடு இரு, பாண்டுரங்கன்ற திருநாமத்தோடு இரு, இந்த ஊர் திண்டிரவனமாக இருந்தது, இனிமே இது புண்டரீகபுரமாக இருக்கணுங்கிறத பிரார்த்தனை பண்ணானாம். உடனே சுவாமி அதை ஏற்றுக்கிட்டு சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சுவாமி என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த கண்ணபெருமானுடைய அந்த திருமேனியிலேருந்து, அதாவது ஸ்ரீ கிருஷ்ணனுடைய திருமேனியிலேருந்து ஒரு அற்புதமான சொரூபம், ஒரு அர்ச்சா விக்கிரக மூர்த்தி சைத்தன்ய ரூபமாக வெளியில் வந்துச்சான். வெளியில் வந்து இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே சுயம்பு மூர்த்தியாக நின்றுடுச்சான். புண்டரீகபுரமான பண்டரிபுரத்தில் பகவான் சைத்தன்ய சுரூபமாக வந்து நின்று நின்றுட்டார் நின்றுட்டாராம். இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு செங்கல்லோட எப்படி பாண்டுரங்கனுக்கு சாயிரம் புண்டரீகனுக்கு எப்படி பகவான் சாட்சாத்காரமாக தரிசனம் கொடுத்தாரோ அதே ரூப லாவண்யத்தோட மேக சியாமல சுரூபத்தோட சுவாமி சுயம்பு மூர்த்தியாக அர்ச்சாவதார விக்கிரகமாக எழுந்தருள்னாராம் புண்டரீகபுரமான பண்டரியில். இன்னைக்கு பண்டரிபுரத்தில் பார்க்கக்கூடிய மூர்த்தி அவரே தான். கண்ணபெருமானுடைய ஹிருதய ஸ்திதிலேருந்து கிளம்புன சைத்தன்ய சுரூபமாக சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார் இல்லையா, அந்த மூர்த்தி தான் இன்னைக்கு பண்டரிபுர கஷேத்திரத்தில் நம்ம போய் வணங்கிட்டு இருக்கோம். புண்டரீகனுக்காக ஓடி வந்த பகவான் அந்த சுரூபத்தோடு ஓடி வந்தான். அந்த சுரூபத்தோடையே இன்னைக்கு இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு செங்கல் மேலே சுவாமி நிற்கிறானாம். சரிங்களா? இது கதை முடிஞ்சது. சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, புண்டரீகன் ஒரு அற்புதமான வரம் கேட்டா இல்லையா, எல்லா தீர்த்தமும் சேர்ந்த ஒரு புண்ணிய தீர்த்தம் இந்த இடத்துல இருக்கணும், எல்லா மக்களும் இந்த தீர்த்தத்தில் நம்ம ஸ்நானம் பண்ணி உன்னை தரிசனம் பண்ணணும், எல்லா பக்தர்களுக்கும் நீ மோட்சத்தை நற்கதியை கொடுக்கணும் சுவாமின்னு வேண்டிக்கிட்டார் இல்லையா. அதன்படி இப்போ சந்திரபாகா நதி எப்படி உருவானது சந்திரபாகா நதி, சந்திரபாகான்ற பேர் வாஸ்தவத்தில் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்திருக்கு, பீமா நதின்ற பேர். அந்த பீமா நதி முத முதல்ல எப்படி உருவானதுன்ற கதையை தான் சொல்ல போகிறோம். நம்ம சேத்திரத்தில், நம்ம பாரத பூமியில் காவேரி, கங்கா, யமுனா, கோதாவரின்ற நிறைய நதிகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நதிகளுமே உருவானதுக்கு ஒரு கதை இருக்குது. அதை போலவே இந்த பீமா நதி உருவான கதை இது. சிவபெருமான் வந்து அரக்கர் அரக்கர் கூட்டத்தை வந்து துவம்சம் பண்ணாராம். முப்புறம் எரித்த சிவபெருமானேன்னு நம்ம பாடுறோம் இல்லையா? அந்த முப்புறத்தையும் எரிச்சிட்டு வந்த சிவபெருமான் ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தாராம். அப்போ ஜோதிர்லிங்கத்தில் ஒரு ஜோதிர்லிங்கம் பீமாசங்கர் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பீமாசங்கர் பூமியில், அந்த புண்ணிய பூமியில் உட்காந்து சுவாமி ஆசுவாசப்படுத்திக்கிட்டாராம், தபஸ் பண்ணாராம். அவர் தபஸ் பண்ண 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 அவருடைய சரீரத்திலேருந்து வேர்வை துளி எல்லாம் சேர்ந்து ஒரு நதி சுரூபமாக வந்துச்சான். அந்த நதி தான் பீமா நதி. பீமா சங்கர்லேருந்து வந்ததுனால பீம நதியாக உருவெடுத்து நேராக எங்கே வந்துச்சான்? புண்டரீகன் வந்து புண்டரீகன் வந்து தன் தாய் தந்தையை பார்த்துக்கிட்டு ஒரு நதி ஓரமாக இருந்ததா சொன்னோம் இல்லையா? அந்த நதி தான் பீம நதி. பகவான் பாண்டுரங்கன் சுய சுயம்பு சுரூபமாக எழுந்துருளாயிட்டான். அந்த பகவான் அப்படியே நிற்கிறானாம், சுவாமி சுயம்பு மூர்த்தியாக நிற்கிறானாம். புண்டரீகன் போய் வழிபட்டு வர்றது, எல்லா பக்தரும் போய் வழிபடுறது மாதிரி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பீமா நதியை தான் இருந்திருக்கு. அப்போ எப்படி சந்திரபாகான்ற பேர் வந்துச்சு அப்படின்னா, அந்த பீமா நதியான அந்த சங்கர பெருமானுடைய அந்த திருமேனிலேருந்து ஓடி வந்த அந்த வியர்வை துளி பெரிய வெள்ளமாக உருவெடுத்துச்சான். அப்போ சுயம்பு மூர்த்தியாக நிற்கக்கூடிய வைகுண்டநாதனான ஸ்ரீ விட்டல் அங்கே நிற்கிறதுனால அங்கே அந்த சேத்திரத்தை பாதுகாக்கிறதுக்கு பீமசேன பைரவர்னு ஒரு பைரவர் இருந்திருக்கார். அந்த பைரவர் தன்னோட கதாயுதத்தினால அலை அலையா வெள்ளமாக வந்த அந்த பீமா நதியை ஓங்கி அடிச்சாராம். அதுக்கப்புறம் அதை நிசப்தமாக பொறுமையாக அழகாக ஓடிச்சான். அதுக்கப்புறம் வைகுண்டவாசன் அந்த இடத்துல இருக்கிறதுனால ஒரு பிறை போல வளைஞ்சி போச்சான், ஒரு சந்திரனை போல வளைஞ்சி போச்சான். வளைஞ்சி இப்போ பார்த்தாலும் அப்படிதான் வளைஞ்சி போகும். அதனால சந்திரபாகா அப்படின்ற பேர் வந்ததாம். பீமா நதியிலேருந்து தான் சந்திரபாகான்ற நதி வந்ததாம். பீமா நதி தான் உண்மையான பேர். அதுக்கப்புறம் பகவானுடைய கிருப்பையினால புண்டரீகன் அங்கே வாழ்ந்ததானாலையும் வைகுண்டநாதனான ஸ்ரீ விட்டல் அங்கே வாழ்ந்ததுனாலையும் தான் சந்திரபாகா நதின்ற பேர் மாற்றம் ஏற்பட்டுச்சு. எப்படி புண்டரீகபுரம் பண்டரிபுரமாக மாறிச்சோ, பீமா நதி சந்திரபாகாவாக மாறிச்சு. ஓகேவா சைராம்? இப்போ அதை போல பாண்டுரங்கன், அதாவது ஸ்ரீ கிருஷ்ணர் விட்டல் அவதாரமாக எடுக்கிறச்ச சிவபெருமான் வந்துட்டாராம். சுவாமி நாராயணா, உன்னுடைய சொரூபத்தில் எல்லா தேவதைகளுக்கும் நீ இடம் கொடுத்துட்ட. ஒவ்வொரு தேவதைக்கும் சுவாமி தன்னுடைய சரீரத்தில் இடம் கொடுத்தாராம். யாரு? விட்டல். அப்போ எனக்கு நீ எந்த இடத்துல நீ இடம் கொடுக்க போற விட்டலா அப்படின்ட்டு பரமேஸ்வரன் பகவானான நாராயணனை பார்த்து கேட்கறான், விட்டலை பார்த்து கேட்டாராம்.
சுவாமியான விட்டல் யோசிச்சாராம், நீங்கள் உலகையே காக்கக்கூடிய தெய்வம், எல்லா தெய்வம் எல்லா தெய்வங்களுக்குமே முன்னுதாரணமாக கூடிய பரமேஸ்வரன், ஆழகால விஷத்தை உண்டு இந்த உலகத்தை காப்பாத்தின ரக்ஷன் நீங்கள், நீங்கள் என் சிரசில் இருந்துக்குங்கன்னு சொல்லி விட்டலானவன் அந்த சிவபெருமான தன் தலையில வச்சுக்கிட்டாராம். இன்னைக்கும் பண்டரிபுரத்துல போய் பார்த்தீங்கன்னா விட்டலனுடைய திருமேனில உச்சன் தலையில சிவபெருமானுடைய சிரசுல லிங்காகாரமா லிங்கம் இருக்கான். மகா சிவராத்திரி ஒரு வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஒரு பெருமாள் கோவில்ல ஒரு கிருஷ்ணன் கோவில்ல மகா சிவராத்திரி கொண்டாடக்கூடிய ஒரு சேத்திரத்தை க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? பண்டரிபுரத்துல மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுதான். மகா சிவராத்திரி என்ன கொண்டாட்டம்னா, விட்டலன் மேல உச்சியில லிங்காக்காரமா பரமேஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவருக்கு அங்க அர்ச்சனை பூஜை வில்வத்தால எல்லாம் நடக்குமா விட்டல் மேல. அப்ப சிவபெருமான் விடிய விடிய முழிச்சிருக்காராம். பாண்டுரங்கனான ஸ்ரீ கிருஷ்ணரு சுவாமி மேல ஸ்துதி பாடுறாராம், ஸ்துதி பாடுறாராம். விட்டல் மேல விட் அந்த ப பரமேஸ்வரனுக்கு விட்டலன் வந்து பாண்டுரங்கன் வந்து ஸ்துதி பார்க்குறாராம், அழகா பிரேமையை பாடுறாராம். இந்த மாதிரிலாம் பாவத்தோட வாழ்ந்திருக்காங்க மகான்கள். அப்ப அந்த பரமேஸ்வரனை ஸ்துதி பண்ணுவாராம் பாண்டுரங்கன், பாண்டுரங்கனை ஸ்துதி பண்ணுவாராம் பரமேஸ்வரன். பிரம்மா அழகா இருந்து எல்லா விஷயங்களையும் பார்ப்பாராம் சுவாமி. பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு சொரூபமும் சேர்ந்த சொரூபம்தான் விட்டல் பாண்டுரங்கன்ற திருநாமம் சுவாமிக்கு வந்ததாம். சரிங்களா சாய்ராம்? இப்போ இந்த சந்திரபாகா நதி உருவான கதை வந்து நம்ம பார்த்துட்டோம். லோகதண்ட தீர்த்தம்னு ஒன்று தீர்த்தம் இருக்கான். அதே சந்திரபாகா தீர்த்தத்தில் ஒரு லோகதண்ட தீர்த்தம்னு ஒன்று தீர்த்தம். அந்த தீர்த்தம் வந்து தேவேந்திரனுக்கு இன்னொரு சாபம் என்ன, அகல்யா அகல்யாவுடைய விஷயத்துல தேவேந்திரன் தவறு செய்ததாகவும் அவருடைய முனிவர் கௌதம ரிஷி வந்து சாபம் கொடுத்துட்டார். உன்னுடைய சரீரமே ரொம்ப மோசமானதா, என்ன சொல்றதுன்னா பார்க்கறதுக்கு கேவலமானதா போட்டோன்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டார். உடனே பகவானை பிரார்த்திக்க லோக தண்டம் ஒரு இரும்பு தண்டத்தை கொடுத்தாராம். இந்த தண்டத்தை எல்லா நதிக்கும் கொண்டு போய் போடு, எந்த தீர்த்தத்துல இந்த தண்டம் வந்து மூழ்கலையோ மிதக்குதோ அந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணு, உன்னுடைய பாவம் போய் நீ பழையபடி இந்திரனா மாறலான்னாராம். இவர் எல்லா நதிக்கும் போய் குளிச்சாரு, ஸ்நானம் பண்ணாரு, தண்டத்தை கீழே போட்டாரு, எதுவுமே மிதக்கலை, எல்லாம் முழுகி போயிடுச்சு. ஆனால் புண்டரீகபுரத்தில், அதாவது பண்டரீபுரத்தில் பீமா நதியில் வந்து அவர் லோக தண்டத்தை கீழே போட்ட அடுத்த நிமிஷம் மிதந்தது, இவருடைய பாவம் போணுச்சு. அந்த லோகதண்ட தீர்த்தமும் அதே சந்திரபாகா நதியில் இருக்குது. அதே மாதிரி அந்த நதிக்கு நடுவில் கயா அசுரன் சொல்லக்கூடிய ஒரு அசுரனை பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தன் இரு பாதத்தையும் பதிச்சு, அதெல்லாம் பெரிய பெரிய கதை இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லிடுறோம், பெரிய பெரிய கதையாக இருக்கிறதுனால ரொம்ப பிரீஃபாக சொல்ல முடியாது, ரொம்ப பெருசாக இருக்கும் அதெல்லாம். அந்த கயாசுரனை வதம் பண்ணாராம் ஸ்ரீமன் நாராயணன். தன்னுடைய இரு திருவடியும் அந்த இடத்துல பதிஞ்சிருக்கு. அந்த திருவடிப்பட்ட இடமும் அங்கே தான் இருக்குது. நாரத ரிஷி அந்த விஷ்ணு பாதத்துக்கு முன்னாடி தபஸ் பண்ணுற கோலமும் அந்த சந்திரபாகா நதிக்கு நடுவில் தான் இருக்குது. இதெல்லாம் பண்டரிபுரம் போனால் நம்ம பார்க்கலாம். சரிங்களா சாய்ராம்? இப்போ சந்த ஷிரடியே பண்டரிபுரம் நம்ம பார்க்குறோம். அதில் சந்திரபாகா நதியினை போல ஷீரடி தலமே பக்தி பிரவாகம்னு பாடுறோம். சந்திரபாகா நதியில் எவ்வளோ பக்தி பிரேம இருக்குங்கிறத துகாராம் சுவாமி, நாமதேவர், ஏகநாதர்லாம் அபங்கம் பாடியிருக்காங்க. அவ்வளோ விலை மதிக்க முடியாத பொக்கிஷமாக சந்திரபாகா நதி. அதுவும் விட அந்த சதி நதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மணல் திட்டு இருக்கு இல்லையா, மணல் திட்டுனா நடந்து போகிற வழி இருக்கு இல்லையா, அந்த மணல் திட்டில் மகா பெரியவா உட்காந்து தபஸ் பண்ணியிருக்கார். தபஸ் பண்ணியிருக்காருன்னா போய் உட்காந்துருவாராம் சுவாமி அந்த மண்ணில். ஞானானந்தகிரி சுவாமி தபோவனத்தில் சத்குரு இருக்கார், அவரு போய் உட்கார்ந்துருக்கார். அவர் மட்டும் இல்லை, நவீன மகான்களான நாமதேவர், துக்காராம், ஏகநாத், ஜனாபாய், சோக்கமேலா எல்லாரும் சேர்ந்து பஜனை பண்ண அந்த வாழ வண்டின்னு சொல்லக்கூடிய மணல் திட்டுல பாண்டுரங்கனே வந்து நர்த்தனம் புரிஞ்சானாம். அதனால முதல்ல யார் எந்த பக்தர்கள் வந்தாலும் rules and regulation, first Chandrabhaga தீர்த்தத்தில் மூழ்கி ஸ்நானம் பண்ணணும். செகண்ட், புண்டரீகனுடைய சமாதி அங்கே தான் இருக்குது, புண்டரீகனை தரிசனம் பண்ணணும். மூணாவது, புண்டரீகனுடைய அம்மா அப்பாவுடைய சமாதியும் அங்கே தான் இருக்குது, அதே சந்திரபாகா நதி தீர்த்தத்துக்கிட்ட தான் இருக்குது. அதையும் தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம்தான் அங்கே இருக்கிற மகான்கள், நான் அடுத்தடுத்த ஆடியோவில் அதெல்லாம் விஷயத்தெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். எல்லாத்தையும் இதே சொல்லி இந்த இடத்துலையே சொல்லிட முடியாது இல்லையா? அதனால் அடுத்தடுத்த ஆடியோவில் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா சாய்ராம்? அதனால் இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பகுதியில் சந்திரபாகா நதி தீர்த்தத்தினுடைய விசேஷம், பீமா நதியாக இருந்தது சந்திரபாகா நதியாக மாறுனுச்சு. விட்டலன் வந்து சுயம்பு சுரூபமாக அங்கே எழுந்துருளியிருக்கார். இன்னைக்கு பார்க்கக்கூடிய சுயம்பு மூர்த்தி தான் அன்னைக்கு உருவான சுயம்பு மூர்த்தி, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதே பாண்டுரங்கன் இருபத்தி எட்டு சதுர்யுகங்களா நமக்காகவே நிற்கிறாராம் சுவாமி. இந்த நாமதேவர் அபங்கத்தில் பாடியிருக்கார், துகாராம் சுவாமி அபங்கத்தில் பாடியிருக்கார், ஏகப்பட்ட மகான்கள் பாடியிருக்காங்க. இருபத்தி எட்டு சதுர்யுகம்னா எத்தனையோ பிரளய காலத்துக்கு முன்னாடி வந்தவனா நம் பாண்டுரங்கன். அதே பாண்டுரங்கன் தான் ஷிரடியில் சாய்நாதனா இருக்கார். இப்போ அதை தான் அடுத்த பதிவில், அடுத்த ஆடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஷிரடி நாதனே, அதாவது ஸ்ரீ பண்டரிநாதனே ஸ்ரீ சாயிநாதன் அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம அடுத்த எபிசோடில் பேச போகிறோம். பண்டரிநாதனே சாய்நாதனை பற்றி ரெண்டு, இந்த பண்டரிநாதன் தான் சாய்நாதனாக இருக்கிறதுக்கான ஒ அந்த என்ன சொல்கிறதுன்னா ரெண்டு பேரும் ஒன்று தான்ங்கிறதுக்கான அற்புதமான விஷயங்களெல்லாம் பார்த்துட்டதுக்கு அப்புறம்தான் நம்ம பாபாவுடைய ஆரத்தில் வரக்கூடியதில் நாமதேவர், துகாராம், ஞானராஜா, ஜனாபாய், ஏகநாத் இவங்களெல்லாம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எல்லா விஷயத்தையுமே நம்ம ஒரே இதில் புகுத்திட முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்ப்போம். எல்லா பக்தர்களுமே அவசியம் சப்ஸ்கிரைப்னு ஒன்று இருக்குது, அதை பண்ணுங்கள். லைக்னு ஒன்று சொல்கிறாங்க, அதையும் லைக் கொடுங்க. உங்களுக்கு நீங்கள் ஏதாவது இந்த விஷயத்தை நீங்கள் கேட்டு அனுபவித்து ஏதாவது கருத்து சொல்லணும்னா கமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதில் நீங்கள் உங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம் அவசியம். சரிங்களா? அதனால் எல்லா பக்தர்களுமே ஒத்துழைச்சி இந்த கதைகளை கேளுங்க. பாபாவோட பக்தர்கள் எல்லாரும் அவசியம் கேட்டே ஆகணும். அதனால் எல்லாருடைய பாதத்தையும் நமஸ்கரித்து, குருநாதருடைய அருட்பெருங்கருணையையும் நமஸ்கரித்து, அந்த பாண்டுரங்கநாதனுடைய கருணா கடாட்சத்தையும் நமஸ்கரித்து, எங்கள் நம்ம எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டியாக இருந்து சீரடியை பண்டரிபுரமாக மாற்றி பாண்டுரங்க சம்பிரதாயத்தை உலகளாவி கொண்டு போன எத்தனையோ மகான்களுடைய வரிசையில் நம்ம ராதாகிருஷ்ண அம்மாவும் ஒரு ஒரு அம்மா தாய். அந்த தாயினுடைய திருப்பாதார விந்தகத்தையும் நமஸ்கரித்து நமஸ்கரிக்கிறேன். ஜெய் சாய்ராம், ஜெய் ராதாகிருஷ்ணமாய்க்கு ஜெய் ஜெய் ஜெய்.